அவரது இறப்பிற்கு காரணமான ரிதன்யாவின் கணவர், அவரது மாமனார், மாமியார் ஆகிய மூவரும் தான் காரணம். அவர்கள் செய்த மனதளவிலும் உடல் அளவிலுமான கொடுமைகள் தாங்க முடியாமல் இனிமேலும் வாழ முடியாது என்று இறந்துவிட்டார்.
tirupur Rithanya வழக்கில் மாமியாரின் ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இதனால் Rithanya குடும்பத்தினருக்கு கொஞ்சம் ஆறுதல் கிடைத்திருக்கிறது. மாமியார் சித்ரா தேவி பல கொடுமைகளையும் ரிதன்யாவுக்கு செய்திருக்கிறார். Rithanya போட்டிருந்த நகைகள் எல்லாம் உண்மையான தங்கம்தானா? மீதி நகைகளை எப்போது போடுவார்கள் என்று கேட்டு துன்புறுத்தி இருக்கிறார் சித்ராதேவி. மேலும் தனது மகன் கவின் ரிதன்யாவுக்கு செய்த பாலியல் அத்துமீறல்களுக்கு சித்ராதேவியும் உடந்தையாக இருந்திருக்கிறார். உங்களது மகன் கவின் அறையில் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார் என்று Rithanya சொல்லி அழுதும் கூட அது பற்றி ஒரு துளியும் கண்டுகொள்ளவில்லை. தனது மகனை கண்டிக்கவும் இல்லை. Rithanya உடல் ரீதியாக அனுபவித்த கொடுமைகளை தன்னுடைய தாயிடம் கூட சொல்லாமல் தனது மாமியார் சித்ராதேவியிடம் நம்பி சொல்லியிருக்கிறார். ஆனால் அந்த அம்மாவோ மகனுடன் சேர்ந்து கொண்டு இன்னும் ரிதன்யாவை துன்புறுத்தி உள்ளார். Rithanya கோபித்து கொண்டு தனது தாய் வீட்டுக்கு சென்ற போது கூட மட்டும் ரிதன்யாவிடம் அப்பா அம்மாவிடம் போய் நல்லவர் போல சமாதானம் பேசி உங்க பொண்ணை என்னோட பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்னு சொல்லி நாடகமாடி ரிதன்யாவை மீண்டும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்து விட்டார். ரிதன்யாவும் மாமியார் பரவாயில்லை போல தன்னுடைய மகனுக்கு புத்தி சொல்லி திருத்தி விடுவார், நாமும் போய் வாழலாம் என்று நம்பி மீண்டும் சென்றிருக்கிறார். ஆனால் கணவன் கவின், மாமியார் சித்ராதேவி, மாமனார் ஈஸ்வரமூர்த்தி யாருமே திருந்தவில்லை. மூன்று பேரும் சைக்கோத்தனமாகத்தான் நடந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இதனால்தான் மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்ட Rithanya விஷம் குடித்து விபரீத முடிவை எடுத்துவிட்டார். சித்ராதேவி தனது மகனை திருத்தாமல் ஒழுங்காக வளர்க்காமல் தங்களை நம்பி வந்த மருமகளையும் கூட தற்கொலைக்கு தூண்டியிருக்கிறார். தாய் மகன்தான் அப்படியென்றால் மாமனாரோ படுக்கை அறையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி ரிதன்யாவுக்கே பாடம் எடுத்திருக்கிறார். அப்படியென்றால் அவர் எப்படிப்பட்ட ஆளாக இருக்க வேண்டும்? Rithanya இறந்து 2 நாட்களிலேயே ஜாமீன் மனுக்களை தாக்கல் செய்துவிட்டனர். ஆனால் யாருக்கும் நீதிமன்றம் ஜாமீன் கொடுக்கவில்லை. கவின்குமார் குடும்பத்தினர் ஜாமீன் கேட்டு tirupur முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். ஜாமீன் வழங்கக்கூடாது என ரிதன்யாவின் பெற்றோர் நீதிமன்றத்தில் இடையீட்டு மனுவை தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில்தான் கவின்குமார், அப்பா ஈஸ்வரமூர்த்தி ஆகியோருக்கு நீதிமன்றம் ஜாமீன் தரவில்லை. ரிதன்யாவின் மாமியாரின் மனு மீதான விசாரணை 11ஆம் தேதியான இன்று tirupur நீதிமன்றத்தில் நடந்தது. அப்போது சித்ராதேவியின் மனுவை நீதிபதிகள் தள்ளுபடி செய்துவிட்டனர்.
சிபி சுப்பிரமணியம் ரிதன்யாவினுடைய தந்தையாருக்காக வழக்கில் ஆஜராகி வருகிறேன். திருமணமான 78 நாளிலேயே Rithanya என்ற இளம்பெண் இறந்துவிட்டார். இறப்பதற்கு முன்பாக தான் இறப்பதற்கான காரணம் என்ன என்பது குறித்து தனது தந்தையாருக்கு ஆடியோ மூலம் தெரியப்படுத்திவிட்டு இறந்துவிட்டார். அவரது இறப்பிற்கு காரணமான ரிதன்யாவின் கணவர், அவரது மாமனார், மாமியார் ஆகிய மூவரும் தான் காரணம். அவர்கள் செய்த மனதளவிலும் உடல் அளவிலுமான கொடுமைகள் தாங்க முடியாமல் இனிமேலும் வாழ முடியாது என்று இறந்துவிட்டார். அவர்கள் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்து முதலில் அவரது கணவரையும் கணவரின் தகப்பனாரையும் கைது செய்திருந்தனர். அவர்கள் பிணை மனு tirupur மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார்கள். 2 நாட்களுக்கு முன்பு அந்த அவர்களுடைய 2 மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தன. அன்றைய தேதி வரை அந்த ரிதன்யாவினுடைய மாமியார் சித்ராதேவி தலைமறைவாக இருந்தார். காவல்துறையினர் வந்து கைது செய்யாமல் இருந்தனர். அன்றைய தினம் ரிதன்யாவின் தகப்பனாரும் மற்றவர்களும் tirupur மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து வழக்கில் விசாரணை துரிதமாக நடைபெற வேண்டும், நியாயமாக நடைபெற வேண்டும் என்பதையும் எவ்வித அரசியல் தலையீடும் இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து அன்றைய தினம் சித்ராதேவியும் கைது செய்யப்பட்டிருந்தனர். சித்ராதேவி கைது செய்யப்பட்ட உடனே அடுத்த நாளே பிணை கோரி மனு தாக்கல் செய்திருந்தனர். அந்த பிணை மனு இன்று tirupur முதலாவது கூடுதல் மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவிலும் அந்த சித்ராதேவிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்பதற்காக ரிதன்யாவின் தந்தையார் சார்பாக நாங்கள் ஆட்சேபனை மனு தாக்கல் செய்திருந்தோம். அந்த ஆட்சேபனை மனுவை பெற்றுக்கொண்டு நீதிமன்றம் 11ஆம் தேதிக்கு வழக்கை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் இருதரப்பும் விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அன்றைய தினம் உத்தரவு பிறப்பிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இந்த பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் அந்த ரிதன்யாவினுடைய இறப்பிற்கு காரணமானவர்களுக்கு நீதி கிடைக்கும் வரை நிச்சயமாக போராடுவோம் என்று கூறியுள்ளார்கள். அந்த ரிதன்யாவினுடைய இறப்புக்கு கிடைக்க வேண்டிய நீதியானது நாட்டு மக்கள் அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பாகவும் அனைத்து பெண்களுக்கும் ஒரு நீதியாகவும் இனிமேல் இந்த ரிதன்யா போல் ஒரு இறப்பு நிகழக்கூடாது என்பதற்காகவும் அவர் சட்ட போராட்டத்தை நடத்தி வருகிறார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆர்டிஓ விசாரணை நடத்தியுள்ளார்கள். அந்த இரு விசாரணை அறிக்கைகளும் இதுவரை வரவில்லை.
இது எப்படி சார், இது வந்து எப்படி குற்றவாளியை தப்பிக்கிறதுக்காக பண்ற இதா, எந்த மாதிரியான நடை இது சார்? அதை எப்படி பாக்குறீங்க
குற்றவாளிகள் இந்த வழக்கில் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் வந்து சில நியாயமான கால அவகாசம் எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் ஆர்டிஓ விசாரணையும் முழுமை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டியுள்ளது. அதற்கு நியாயமான காரணம் இருப்பதாகத்தான் காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். இருந்த போதிலும் ஒட்டுமொத்த சமுதாயமும் இந்த வழக்கில் விசாரணை இன்னும் வேகமாகவும் துரிதமாகவும் இருக்க வேண்டும் என்றும் நியாயமாகவும் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் ரிதன்யாவின் பெற்றோர்கள் மட்டுமல்ல இந்த சமுதாயமே எதிர்பார்க்கின்றது.
சார்? எதனால இது டிலே ஆகுது சார்?
இந்த ஆர்டிஓ அறிக்கையும் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையும்.
அது காவல்துறையினரைத்தான் கேட்க வேண்டும்.
சரி, இப்போ பொதுவாக எல்லா தரப்புலையும் என்ன சொல்றாங்க, இந்த இது வரைக்கும் ஒரு
தெரிவிக்கின்றன. அதே போல் பெற்றோர்கள் தரப்பிலும் வந்து இது காலதாமதமாக உள்ளது என்பதற்காகத்தான் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்தித்து வழக்கினுடைய விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். காவல்துறை கண்காணிப்பாளரும் உரிய விசாரணை துரிதமாக நடைபெறும் என்று உறுதியளித்துள்ளார்.
இல்லை, ஒரு வழக்கறிஞர் தான் இந்த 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 காலதாமதங்கிறது ஒரு ஏற்புடைய ஒன்று தான். நீங்க என்ன கருத்து சொல்றீங்க?
அது வந்து ஒரு நியாயமான ஒரு கால அவகாசம் இருப்பதாகத்தான் கருதுகிறேன்.
சார், இப்போ மனு தள்ளுபடி அவங்க பண்ணியிருக்காங்க மாமனாருக்கும் அவங்களுக்கும்.
ஆமாம், அவர்கள் வந்து திரும்பவும் ஒரு 2 வாரம் கழித்து இதே நீதிமன்றத்தில் வேறு மனு தாக்கல் செய்யலாம் அல்லது உயர் நீதிமன்றத்தை நாடலாம்.
சார், இப்போ எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆர்ல 85 108 போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது
முதலில் சந்தேக மரணம் என்ற அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து இருந்தார்கள். அதன் பின்பு அந்த Rithanya வெளியிட்ட ஆடியோ செய்தி மற்ற உள்ள அந்த கொடுமைகளை குறித்து அவர்கள் காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். அதன் பின்பு சட்டமாறுதல் அறிக்கை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்துள்ளார்கள்.
கோர்ட்டில் வந்து அவங்க வந்து பெயில் அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து அதுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தோம். நீதிமன்றம் வந்து இருதரப்பு வாதங்களையும் இன்னைக்கு காலையில் விசாரித்தாங்க. விசாரிச்சுட்டு இப்போ மாலை வந்து அந்த அவங்க போட்ட பெயில் அப்ளிகேஷன் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முதல் கட்டமாக ஒரு ஆறுதலாக இருக்குது. இந்த கணம் நீதிமன்றத்துக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக என் பெண்ணுக்கு நீதி கிடைக்குங்கிறது இதன் மூலியம் எனக்கு உறுதியாகப்பட்டது. நீதிமன்றத்துக்கும் நீதிபதிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
Subscribe to Oneindia and never miss an update.